Welcome to my channel All in All Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன ரெமடி பண்ண போகிறோன்னா, இந்த சம்மருக்கு ஏற்ற ஸ்பெஷலான குளு குளு குல்ஃபி தாங்க செய்ய போகிறோம். இந்த குல்ஃபியிலே கொஞ்சம் ஹெல்த்தியாக பாதாம், பிஸ்தா, முந்திரிகளெல்லாம் சேர்த்து சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம செய்ய போகிறோங்க. ரொம்ப செய்கிறது ஈஸிங்க. இது மோட் வச்சு தான் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைங்க. நம்ம டீ குடிக்கிற கிளாஸை வச்சு சூப்பரான குல்ஃபி ரெடி பண்ணிடலாங்க. வாங்க, ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, இப்போ இந்த குல்ஃபி செய்கிறதுக்கு நான் ஒரு லிட்டர் பசும்பால் எடுத்துருக்குறேங்க. இங்கே பசும்பால் இல்லைனாலும் பாக்கெட் பாலும் எடுத்துக்கலாம். இந்த ஒரு லிட்டர் பசும்பாலுக்கு ஐம்பது கிராம் சுகர் எடுத்துருக்குறேங்க. நம்ம பாலை திக்காக காய்ச்ச போகிறோம், அதனால் இந்த சுகர் அந்த பாலுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ பத்து முந்திரி, பத்து பாதாம், மூணு ஏலக்காய், பத்து பிஸ்தா எடுத்துருக்குறேங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. பட் சேர்க்கும் போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இந்த மிக்சி ஜாரில் நம்ம இந்த எடுத்து வைத்த நட்ஸுகளை சேர்த்துக்கலாம். நம்ம வெறும் பாலும் சுகரும் வச்சு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக குல்ஃபி ரெடி பண்ணலாங்க. கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு நான் இந்த நட்ஸுகளை சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் விருப்பம், சேர்த்தா சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிடலாங்க. இந்த ஏலக்காய் பொடியாக இருந்தால் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நான் முழுசாக சேர்க்குறதால கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நல்லா கொர கொரப்பாக இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்துக்கணும். இந்த பக்குவத்தில் தாங்க நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த பேனில் பாலை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பேன் எடுக்கும்போதே நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை ஒரு இருபது நிமிஷம் நல்லா குக் பண்ணணுங்க. ஒரு லிட்டர் பால் அரை லிட்டராக வரணும். அது வரைக்கும் நம்ம கையெடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். அதனால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும் போதே நல்ல அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் பசும்பால் தாங்க எடுத்துருக்கிறேன். நீங்கள் பசும்பால் எடுத்துக்கிட்டால் ஓகே, அப்படி இல்லை பாக்கெட் பால் எடுத்துக்கிறீங்கன்னா நல்ல ஃபுல் ஃபேக்ட் பாக்கெட் பாலாக எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு கலர் கவர் வருங்க, அதில் நல்ல ஃபுல் ஃபேக்ட் இருக்கும். அந்த மாதிரி ஃபுல் ஃபேக்ட் பாலாக எடுத்து நம்ம இந்த குல்ஃபிக்கு ரெடி பண்ணும்போது நல்ல க்ரீமியாக சூப்பராக கிடைக்குங்க நமக்கு.
ஓகே, இப்போ நம்ம நல்லா இதை குக் பண்ணிக்கலாம். இதோ பாருங்கள், எந்த அளவுக்கு ஆடைகள் எல்லாம் சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இதை நம்ம தூக்கி போட்டுறாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. நல்லா அந்த ஓரங்கள் எல்லாம் நல்லா எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா குக் பண்ணிக்கணும். அந்த ஆடையை எடுத்து இதிலே சேர்த்து அதுவும் சேர்த்து குக் பண்ணணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா க்ரீமியாக கிடைக்கும். நம்ம ஒரு லிட்டர் பால் சேர்த்துருக்குறோங்க. இது அரை லிட்டராக வரணும். அது வரைக்கும் பாதி பகுதி வரும் வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், நம்ம ஒரு லிட்டர் பால் அரை லிட்டராக வந்துருச்சு பாருங்கள். இந்த ஆடைகள் எல்லாம் நல்லா எடுத்து விட்டு இந்த பால் கூட மிக்ஸ் பண்ணி குக் பண்ணிக்கலாங்க. நமக்கு கரெக்டாக நல்லா திக்காக வந்திருக்குது. ஒன்று பாதியாக நமக்கு கொதிச்சு வந்திருக்குங்க. இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்து வைத்த ஐம்பது கிராம் சுகரை சேர்த்துக்கலாம். நமக்கு பால் நல்லா திக்காக கொதிச்சிருக்கிறதால இந்த ஐம்பது கிராம் சுகரே நமக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இனிப்பு கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இனிப்பை செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் சுகரை சேர்த்துக்கலாம். கூடவோ குறைச்சவோ நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த சுகர் சேர்த்த உடனே பால் கொஞ்சம் இலகிய தன்மையாக வருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஓரங்களெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு இருக்கணுங்க. எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம அரைத்து வைத்த நெட்ஸுகளை சேர்த்துக்கலாம். நெட்ஸு சேர்க்காம பண்ணாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பட் நெட்ஸு சேர்த்தோன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குங்க. அதனால தான். மற்றபடி டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஏலக்காவை பொடியாக சேர்க்குற மாதிரி இருந்தால் இந்த பக்குவத்தில் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏலக்காவை முழுசாக சேர்த்தோம், அதனால தான் நம்ம அது கூட கிரைண்ட் பண்ணி சேர்த்துக்கிட்டோங்க. அதனால் அதை பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஓரங்களெல்லாம் நல்லா எடுத்து விட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். நமக்கு நல்ல கொஞ்சம் திக்கான பக்குவம் வந்துடுச்சு பாருங்கள். லைட்டாக எடுத்து விட்டு பார்த்தாலே நமக்கு தெரியுங்க. பாருங்கள், நமக்கு சூப்பரான குல்ஃபிக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுக்கணுங்க. நமக்கு சூடு இருக்கக்கூடாது, நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, நமக்கு நல்லா ஆறி வந்துடுச்சுங்க. இப்போ இந்த மாதிரி கிளாஸில் இதை எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். முக்கால் பகுதி சேர்த்துக்கலாங்க. ஃபில் ரொம்பவும் ஃபில் பண்ண வேண்டாம். ஒரு முக்கால் பகுதி அளவுக்கு நம்ம எல்லா கிளாஸ்லேயுமே ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு குல்ஃபி மோடு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி கிளாஸில் இந்த மாதிரி பாயில் பேப்பர் கரெக்டாக கட் பண்ணி இதில் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க.
பாயில் பேப்பர் சப்போஸ் இல்லைன்னா கவரை கூட வச்சு ரப்பர் பேண்டு சுற்றி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணுங்க. இதே போல் நம்ம எல்லா கிளாஸையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ லைட்டாக கத்தி வச்சு லைட்டாக ஒரு ஓட்டை போட்டுடலாம். ஏன்னா அந்த ஸ்டிக்கு வைக்க போகிறோம், அதனால் இந்த ஸ்டிக்கை அழகாக இதுக்குள்ளே வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. இதே போல் நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, நமக்கு இப்போ சூப்பராக குல்ஃபி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள், இப்போ நம்ம இதை ஒரு பத்து டு பன்னெண்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வைக்க போகிறோங்க. அப்போ தான் நல்லா இந்த குல்ஃபி செட் ஆகி சூப்பராக நமக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு மோடு இருந்துச்சுன்னா அந்த குல்ஃபி மோடில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த கிளாஸே சூப்பராக வருங்க. கிளாஸில் தான் ரொம்ப நல்லா கரெக்டாக வருங்க நமக்கு. நம்ம குல்ஃபி ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் மீந்து இருந்துச்சுன்னா அதை ஒரு பவுலில் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகே, இப்போ நம்ம பன்னெண்டு மணி நேரத்துக்கு பிறகு ஃப்ரீசர்லேருந்து எடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஐஸ் ஃபார்ம் ஆகி நல்லா சூப்பராக நல்லா செட் ஆகிருக்கு பார்த்தீங்களா? நம்ம கிளாஸை பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம இந்த கவரை எடுத்துக்கலாங்க. கிளாஸில் தான் ரொம்ப நல்லா வருங்க இது. நம்ம இந்த கவரை பொறுமையாகவே எடுத்துக்கலாம். ஓகே, எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக நமக்கு செட் ஆகி வந்திருக்கு பாருங்கள், நல்லா செட் ஆகிருக்குது. இப்போ நம்ம உடனே அப்படியே எடுக்க முடியாதுங்க, நல்லா டைட்டாக இருக்கும், எடுக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு சும்மா ஒரு ஒரு த்ரீ செகண்டு நம்ம இப்படி ரொட்டேட் பண்ணி விட்டுட்டு அப்புறமா நம்ம இந்த ஸ்டிக்கை வச்சு லைட்டாக ரொட்டேட் பண்ணோன்னா ரொம்ப சூப்பராக வருங்க. நீங்கள் அந்த மாதிரி எடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நமக்கு குல்ஃபி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. அதே போல் நம்ம மற்ற கிளாஸையும் கரெக்டாக எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியான நட்ஸுகளெல்லாம் சேர்த்து சூப்பரான குல்ஃபி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக பிஸ்தாக்களை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா அழகாக இருக்குங்க, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் மேலே மட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான குளு குளு குல்ஃபி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல ஹெல்த்தியான குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பட் நம்ம செட்டாக விற்கிற டைமிங் தாங்க நமக்கு கொஞ்சம் லாங்காக ஆகும். மற்றபடி செய்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி தாங்க. இதில் சேர்த்துருக்கிற நட்ஸு, ஏலக்காய் உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். பால் சுகரை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக இந்த குல்ஃபியும் ரெடி பண்ணலாங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி வீட்டில் உள்ளவங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் கொடுங்க. இந்த லீவுக்கு பிள்ளைகள்லாம் ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.